ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
என்ன தீனா சொல்லு. அப்பா ஒரு நிமிஷம் வந்துடுறேன். சரி ரமா, நான் போயிட்டு வரேன்னு.
சரி சின்ன பொண்ணு, பார்த்து போயிட்டு வா. நான் அப்புறமா பிள்ளைய தூக்கிட்டு வரேன்.
ஆ சரி ரமா.
ஆ
இப்போ போய் வேலையை பார்க்க ஆரம்பிச்சேன்னா தான் அஞ்சு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்க முடியும்.
சரி, போய் பொறுமையா பாரு.
கடுப்பாக இருக்குடி வீட்டில் வேலை செய்யனாலே. எவன் தான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு கண்டுபிடிச்சானோ.
ஏட்டி, நம்ம வீட்டு வேலையை செஞ்சுதானே ஆகணும்.
இல்லை ரமா, வீட்டு வேலை செய்யணும்னு கண்டுபிடிச்சானுல, அப்படி வீட்டு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ரோபோ கண்டுபிடிச்சிருந்தா என்ன? ஏட்டி என்ன அவ பின்னாடி போய் தொங்கிட்டு கிடக்கா உப்பு மூட்டை ஏறிட்டு.
இப்படி பொம்மை கணக்கா உட்காந்துருக்கா பாரு.
அதான் பாரேன்.
என்ன மக்கா,
பரவாயில்ல ரமா, என் மாவை நல்லா உன்கிட்ட ஒட்டிக்கிட்டாலே.
முதல்ல தான் அழுதிட்டே இருந்தா, ஆனா இப்ப நல்லா வந்துக்கிறா என்கிட்ட.
ஆ சரி, நான் கிளம்புறேன்.
என்ன ஏதோ படபடன்னு வருது. என்ன பண்ண
என்ன ரமா? அம்மா என்ன செய்வு?
என்ன பண்ண பிள்ளை இப்படி மாறி வருதுடி படபடன்னு.
ஐயோ ரமா, ரமா, ஐயோ மயங்கிட்டாலே, நான் இப்போ என்ன செய்ய? ரமா, ரமா, ஐயோ ஏன் என்ன பண்ண இப்போ ஒன்றும் புரியல எனக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அம்மா என்னட்டி ஆச்சு? மக்களே அழாத மக்களே, இரு மக்களே. ஐயோ தண்ணி எடுத்துட்டு வருவோம். ஐயோ தண்ணி எங்க இருக்கு? தண்ணியை மூஞ்சில தெளிப்போம், அப்பதான் எந்திரிப்பா. அம்மா ரமா,
என்ன பண்ணு?
அம்மா என்னட்டி ஆச்சு உனக்கு? அப்பா எனக்கு இப்பதான் உயிரே வருது.
மக்களே, அத்தை எழும்பிட்டா பாரு, அத்தையை பாரு.
ஏன் மக்களே பயந்துட்டியா?
டி லூசு, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் காலையில திங்காம இருந்தியா?
ஆமா சின்ன பொண்ணு, ஒரு மாதிரியாவே இருந்துச்சா, வாய்க்கு எதுவுமே பிடிக்கல, அதான் சாப்பிடவே இல்லை.
வாய் எதுவும் பிடிக்கல அப்படின்னா எவ்வளோ சாப்பிடாம இருப்பாளடி, வயிற்றுக்கு சாப்பிட வேண்டாமா?
ரெண்டு மூணு நாளாவே இப்படிதான் சின்ன பொண்ணு இருக்கு, என்னன்னு தெரியல.
என்னடி சொல்லியா?
ஆமா சின்ன பொண்ணு, ஒரே ஒரு மாதிரி தலை கிறக்கமா இருக்கு, ஒரே சோர்வா இருக்கு, வாய்க்கு எதுவுமே சாப்பிடவே பிடிக்கல.
அம்மா டேட் எதுவும் தள்ளி போயிருக்காடி?
கரெக்டாலாம் எனக்கு சொல்ல முடியாது சின்ன பொண்ணு, இர்ரெகுலராக தானே இருக்கும்.
இதுக்கும் ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துறேன்டி, ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு.
ஓ சின்ன பொண்ணு, நீ வேற ஒவ்வொரு மாசமும் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஏமாந்து தான் போகிறேன் நான். இது வேற ஏதாவது தலைச்சுதா தான் இருக்க போகுது
ராமா ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி தான் பார்த்துடலாம்ல டி. ஏ ராமா, நீ என்னன்னாலும் சரி, இன்னைக்கு நீ டெஸ்ட் பண்ணி தான் பார்க்க பாரு, கெவிலியே அடிக்குது.
அப்படின்னு சொல்றியா சின்ன பொண்ணு?
ஆமா டி, மெல்ல எலும்பு, நான் மெடிக்கல் வரையும் போய் கிட்டு வாங்கிட்டு வந்து தரேன் உனக்கு.
இல்லை சின்ன பொண்ணு, என்கிட்ட வீட்டிலேயே இருக்கு
அப்புறம் என்ன, நான் சொன்னேன்ல போய் டெஸ்ட் பண்ணி பாரு.
அப்படின்றியோ?
என்னடி இழுத்துக்கிட்டு இருக்கா? எல்லாம் நல்லதாக தான் இருக்கும், சரியா? போ. பாத்தியா, கவுளி திரும்ப திரும்ப அடிக்குது, கண்டிப்பாக நல்ல விஷயமா தான் இருக்கும், நீ போய் பாரு போ.
ஆ சரி சின்ன பொண்ணு. இங்கே தான் இருக்காளோ? தனியாக தான் இருக்கா, எங்கள் அம்மையும் இல்லை, இதான் நல்ல நேரம் கேட்ட வேண்டியதான். ஸ்வேதா அத்தை, என்ன சாப்பிட்டு முடிச்சிட்டியா? சாப்பிட்டுட்டே இருக்கேன் அத்தை. பாட்டி எங்க? சாயந்தரத்துக்கு பால் வாங்க சொசைட்டிக்கு போனாவத்த. ஓ சரி சரி. என்னத்த? அம்மா அவன் ஃபோன் இப்போ அடிச்சிச்சு, ஒரு பையன் தான் எடுத்து பேசினான். நான் ஹலோ யாருன்னு சொல்லி அவங்க அத்தை தான் பேசுகிறேன்னு சொல்ல சொல்ல கட் பண்ணிட்டான். உன்கிட்ட தான் கேட்குறேன். ஆ அத்தை, ஆஃபீஸ்லேருந்து யாராவது கால் பண்ணியிருப்பாங்க அத்தை. ஆஃபீஸ் மேட்டு டீம்மேட் யாராவது கூப்பிட்டுருப்பாங்க. யாராக இருந்தா என்ன, பேச வேண்டியதானே? ஏன் அப்படி பேச பேச பயந்து ஓடியான்? ஏன் இந்த சந்தோஷ் இப்படி பண்ணா? தைரியமாக பேச வேண்டியதானே, எதுக்கு இப்படி பேச பேச கட் பண்ணா? தெரியலையே அத்தை, டவர் எதுவும் இல்லாமல் இருக்கும் அத்தை. டவர் இல்லாத மாதிரிலாம் தெரியல, என் குரலை கேட்டோன்னே கட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அப்படிலாம் இருக்காது அத்தை. என்ன அப்படிலாம் இருக்காது? இந்த காலத்தில் எவனையுமே நம்ப முடியாது. நல்லா பேசுகிற மாதிரி பேசுவானுங்க, கடைசியில் இப்படி வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா பயந்துட்டு இப்படி தான் ஓடுவானுங்க. இந்த மாதிரி பயந்தோரி பையனெல்லாம் போய் பழக்கம் வச்சுக்கிட்டு இருந்தால் இப்படி தான் நடக்கும். நாளைக்கு உனக்கு தானே கெட்ட தெரிப்ப. என்ன சார் சொல்கிறீங்க? நான் இப்போ சொல்லியது உனக்கு புரிய தானே செய்யுது? என்ன சொல்கிறேன்னு கேட்க? அத்தை உங்கள் வயசு கேட்டோன்னே கட் பண்ணியிருக்க மாட்டாங்க அத்தை, ஏதாவது டவர் இல்லாமல் தான் இருந்திருக்கும். என்ன நீ நான் சொல்ல ஏன் திரும்ப திரும்ப அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நீ? இனிமேல் யாரும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. இந்த என்ன பழக்கம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியது? புரியுதா? ஆ ஆஃபீஸ் பழக்கம்னா ஆஃபீஸோட இருக்கணும். இந்த மாதிரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணியது, நாளைக்கு வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்புறம் பார்த்துக்க. அத்தை நான் இப்போ எதுவுமே பண்ணலையே அத்தை. நீ எதுவும் பண்ணலமா, நானா சொல்லியேன். சாப்பிட்டு ஏதாவது வேலை இருந்தால் எடுத்து பாரு. ஆ சரி அத்தை. ஆமாம், இனிமேல் உனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தரப்போறான்னு சொல்லி பாட்டி சொல்லாம. ஆமாத்த, அதை நாளைக்கே கேட்டு வாங்கு. நாளையிலேருந்து வீட்டிலேருந்து வேலை பார்ப்பியாமா? எத்த அப்படி உடனே தரமாட்டாங்க அத்தை. அப்புறம் அன்னைக்கு உடனே ஒரு நாள் வேலைக்கு வந்துட்டு போன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, நீயும் போன. அதுக்கப்புறம் அப்படியே ஆஃபீஸ்லேருந்தே பாருன்ட்டாவ. ஏன் அது மாதிரி நம்ம கேட்டால் தரமாட்டாவளா? அத்தை அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது அத்தை, ஒரு ஒன் வீக் முன்னாடியாவது கேட்கணும் அத்தை. அதெல்லாம் முடியாது, நாளைக்கு ஒரு நாள் வேணா போ, போய் கேட்டு நாளை நாளை கழிச்சு வந்து வீட்டில் உட்காந்து பார்க்க பாரு. ஆ சரி அத்தை.
ஏன் இப்படி நடந்துக்கிறாவ? எங்கள் அம்மா அப்பா இருந்திருந்தா இப்படிலாம் எனக்கு நடந்திருக்குமா? நிம்மதியாக சாப்பிட கூட விட மாட்டாங்க. முதல்ல சந்தோஷ் கிட்ட எப்படியாவது நாளைக்கு சொல்லியே ஆகணும். அம்மா அப்பா நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருப்பீங்க. நான் பண்ணது தப்பு தான். ஆனால் நீங்கள் இருந்து எனக்கு இவ்வளோ தண்டனை கொடுத்துருந்தா கூட நான் தாங்கிக்குவேன். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. சரி விடுமாலதா, எல்லாம் சரியாகும். ஆமாக்கா, எங்களுக்கும் சொந்தக்காரவியனா அவங்க தான். அவையிலும் இப்போ முடியாமல் கிடக்குறாவ. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குக்கு. சரிம்மா, நீ அங்கே ரெண்டு நாளைக்கு கூட நின்றுட்டு வந்திருக்கலாம்ல, நான் கூட சண்முகம் பார்த்துக்குவேன்ல. சரி, நான் அடுத்த வாரம் போய்க்கலாம் தாங்க்கா வந்துட்டேன். சரிம்மா. இது என்னக்கா எப்போ போனவளுக்கு இன்னும் வரலையா? வந்துட்டாளுங்களா? இப்போதான் ஃபோன் பண்ணேன், பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வந்துட்டு இருக்கோன்னு சொல்லி சொன்னாளுவ. அப்படியா, சரி வரட்டும் வரட்டும். சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணியா? ஹலோ சொல்லு சின்ன பொண்ணு.
ஹலோ அக்கா, என்ன செய்றிய?
என்ன சின்ன பொண்ணு, இப்போதானே பார்த்துட்டு போனேன் குழம்பு வாங்கிட்டு.
அக்கா ஃபோன் பண்ணக்கூடாதா?
சும்மாதான் சின்ன பொண்ணு, இப்போதான் லதாக்கா வந்தாவ பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா ஒரு குட் நியூஸ் சொல்லணுமே.
என்ன குட்டிஸ் சின்ன பொண்ணு சொல்லு.
அக்கா ரமா ரமா இருக்காளா? கன்சீவா இருக்காக்கா?
அப்படியா சின்ன பொண்ணு, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாக்கா, நீங்க எல்லாம் கிளம்பி வாங்கக்கா, நான் அவ வீட்டில் தான் இருக்கேன்.
இந்த உடனே நானும் லதாக்கா வந்துடும்.
ஆ வாங்க வாங்க.
என்னதுக்கு ரமா கன்சீவா இருக்கலாமா? அப்படியா, நல்ல விஷயம்க்க. அதான் நம்ம ரெண்டு பேரையும் சின்ன பொண்ணு வர சொல்லி சொல்லியா. போமாக்க வாங்க. பிள்ளைய வந்துட்டாளுங்களா? வீட்டுக்கு வந்துடட்டும், நீ எப்படி அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாளுக. வந்தோடனே சொல்லிட்டு போவோம். ஆமா அதுவும் சரிதான்.
ரமா,
சின்ன பொண்ணு.
என்ன ரமா ஜூஸ் குடி.
எதுக்கு சின்ன பொண்ணு உடனே இவ்வளோ வேலை பார்க்குற நீ?
ஏடி சும்மா இருட்டி, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னை விட நான் தாண்டி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் சொல்லிட்டே இருந்தேன் பாத்தியா, அதே மாதிரியே நடந்துருச்சு.
ஆமா சின்ன பொண்ணு.
சரி இந்த படப்படன்னு ஜூஸை குடி.
ஆ குடிக்க சின்ன பொண்ணு. அம்மா பிள்ளை எங்க?
அழுதுட்டே இருந்தா பாத்தியா, நீ மயங்கினதை பார்த்து அப்படியே தூங்கிட்டா. அதான் அந்த ரூம்ல சோஃபால படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்படியா, சரி சின்ன பொண்ணு.
இப்போதான் ஜோதி அக்காவுக்கும் வனிதாக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன், லதாக்காவும் அங்கே தான் இருந்தாங்களாமா, அதனால வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காவ இப்போ.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏட்டி அந்த அண்ணனுக்கு முதல்ல விஷயத்த சொன்னியா?
ரெண்டு மூணு தடவை ஃபோன் அடிச்சிட்டேன் சின்ன பொண்ணு, ஃபோனே எடுக்க மாட்றாவ.
ஏமாட்டி ஃபோனை சைலண்டில் போட்டு வச்சிருவாவளோ?
இல்லையே சின்ன பொண்ணு, அவங்க ஆஃபீஸ் டைமில் அடிக்கடி கால்லாம் நிறைய வரும், அதனால ஃபோனை சைலண்டெல்லாம் போட மாட்டாவ.
அப்புறம் ஏன் இத்தனை வாட்டி பண்ணி ஃபோன் எடுக்கல?
தெரியல சின்ன பொண்ணு, ஏதோ மீட்டிங் எதுவும் போயிட்டாவளோ என்னவோ.
சரி ரமா, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா?
இவீட்ட சொல்லிட்டு சொல்லிக்கலான்னு இருந்தேன் சின்ன பொண்ணு.
ஏட்டி, அந்த அண்ணன் தான் ஃபோன் எடுக்க மாட்றாவல. வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு விடு, பார்த்து உடனே கூப்பிடுவா பாரு. இருந்தாலும் நீ உங்கள் அம்மைக்கு மட்டும் ஃபோன் பண்ணியாவது சொல்லலாம், கொஞ்சம் சந்தோஷப்படுவாவுல.
அப்படின்னு சொல்லியா? சரி சின்ன பொண்ணு, எங்கள் அம்மைக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லியேன்.
சரி, அதுக்கு முன்னாடி இந்த ஜூஸை குடி.
குடிக்க மாட்டி, கொஞ்ச நேரம் விட.
ஆ, அப்படிலாம் விட முடியாதுப்பா, அப்படிலாம் விட முடியாது, அதெல்லாம் முடியவே முடியாது. நீ ஜூஸை குடிச்சே ஆகணும்.